அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் காயத்ரி சரவணன். அனைவருக்கும் சிவா பவர்கள் கிடைக்கட்டும். இன்றைக்கி வந்து நம்ம நினச்சது கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி law of attraction பண்ணுறோம், manifestation பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம். பட் சிலது நடக்குது, சிலது நடக்க மாட்டேங்குது. அப்போ நம்ம என்ன செய்யலாம்? அப்போ நம்ம மனநிலையை பொறுத்து தான் நமக்கு எல்லாமே கிடைக்கிது. அப்போ நம்ம எந்த மனநிலையில் இருக்கணும் அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து இப்போ நமக்கு ஒரு ஜாப் வேணும் அப்படின்னு நினச்சி இப்போ எக்ஸாம்லாம் எழுதுகிறோம். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இந்த மாதிரி எக்ஸாம்லாம் எழுதுகிறோம். நமக்கு ஒரு நல்ல ஜாப் வேணும்னு நினச்சிட்டு எழுதுகிறோம். அப்போ நம்ம அதே ஜாப் கிடச்சிருச்சு கிடச்சிருச்சு கிடச்சிருச்சுன்னு நினச்சி நம்ம law of attraction பண்ணுறோம், manifestation பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம். பட் கிடைக்கல. ஏன்? அப்போ நம்ம வந்து என்னென்னா எந்த மனநிலையிலேருந்து நம்ம வேண்டுறோம் அதை பொறுத்து தான் நமக்கு கிடைக்கும். அப்போ நம்ம happy யான ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையில் இருந்தால் தான் கடவுள் வந்து எப்பயுமே இருந்தால் தான் கடவுள் வந்து நமக்கு கொடுப்பாரு. அது எப்படி இருக்கிறது, என்ன செய்கிறது பார்ப்போம். இப்போ இந்த ஜாப் வேணும்னா நம்ம ஒரே பதட்டமாக இருக்குது. ஜாப் வேணும், இந்த ஜாப் எனக்கு கிடைச்சா லைஃப் நல்லாயிருக்கும், இந்த ஜாப் எனக்கு வேணும் என்ன அப்படின்னு ஒரு பதட்டமான மனநிலையில் வந்து நம்ம பண்ணுறோம். இல்லைன்னா நமக்கு இல்லைன்னா எனக்கு இந்த ஜாப்பு கிடச்சிருமா, கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது, இந்த ஜாப் எனக்கு எப்படியாவது கிடச்சிடணும், கிடச்சா தான் லைஃப் நல்லாயிருக்கும், எப்படியாச்சும் இந்த ஜாப் கிடச்சிடணும் அப்படிங்கிற ஒரு பயமான ஒரு மனநிலையிலேருந்து நம்ம வேண்டுறோம். ஒன்று பதட்டம், இல்லை பயம், இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இல்லாமல் தன்மை, இந்த மாதிரிலேருந்து நம்ம வந்து நம்ம பண்ணுறோம். law of attraction சொல்கிறோம், டெய்லியும் நான் சொல்கிறோம், டெய்லியும் நான் சொல்கிறேன், டெய்லியும் வேண்டுறோம். ஆனால் நமக்கு ஏன் கிடைக்க மாட்டேன்னா இந்த மாதிரி ஒரு மனநிலையிலேருந்து நம்ம இதாகிறோம். அப்போ எப்படி தான் இருக்கிறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே கிடைச்ச மாதிரி நினச்சி வந்து நீங்கள் வந்து பண்ணணும். அப்போ கிடைச்ச மாதிரி நினச்சா உங்களுக்கு எல்லாம் கிடச்சிருச்சு. இப்போ ஒரு ஜாப் வேணும்னா ஜாப் உங்களுக்கு கிடச்சிருச்சு, நீங்கள் ஆசைப்பட்ட கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிருச்சு, நீங்கள் ஆசைப்பட்ட பெரிய கம்பெனியில் ஒரு நல்ல ஜாப் கிடச்சிருச்சு, நீங்கள் ஒரு வீடு கட்டணும், சொந்தமாக வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, அந்த வீடு கட்டி முடிச்சிட்டிங்க. நீங்கள் ஒரு கார் வாங்கணும், ஒரு பைக் வாங்கணும், ஒரு ஃபோன் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அதை வாங்கிட்டீங்க. அந்த வாங்கின பிறகு உங்கள் மனநிலை எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அந்த மனநிலை எப்படி இருக்குன்னு யோசித்து பாருங்கள். இருக்கும். என்ன சொல்லுவீங்க, நான் happy யாக இருப்பேன், சந்தோஷமாக இருப்பேன், துள்ளி குதிப்பேன், அவ்வளோ சந்தோஷமாக happy யாக இருப்பேன் அப்படிங்கிறீங்க. ஓகே, எல்லாருமே happy யாக தான் இருப்போம். நமக்கு நம்ம நினச்சது, நம்ம ஆசைப்பட்டது, ரொம்ப நாள் நம்மளோட கனவு நிறைவேறின பிறகு அவ்வளோ சந்தோஷமாக தான் இருப்போம். அது கிடச்ச அது எவ்வளோ நாள் இருக்கும் அந்த சந்தோஷம் வந்து உங்களுக்கு எல்லாம் கிடச்ச பிறகு உங்களுக்கு சந்தோஷம் வந்து எவ்வளோ நாள் இருக்கும் யோசித்து பாருங்கள். ஒரு மாதம் இருக்குமா? இப்போ நீங்கள் ஆசைப்பட்ட ஜாப் கிடச்சிருச்சு, ஒரு மாதம் அந்த சந்தோஷம் இருக்குமா? 2 மாதம் இருக்குமா? அந்த எக்ஸைட்மெண்ட் சந்தோஷம் இருக்குமா? நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு வீடு கட்டிட்டீங்க, எல்லாமே கட்டிட்டீங்க. அப்போ இல்லை நீங்கள் ஒரு ஆசைப்பட்ட ஒரு பைக் வாங்கிட்டீங்க, இல்லை கார் வாங்கிட்டீங்க, ஒரு மொபைல் வாங்கிட்டீங்க. அப்போ அந்த சந்தோஷம் எவ்வளோ நாள் இருக்கும்? எவ்வளோ நாள் இருக்கும்? அந்த ஃபோனை பார்க்குறப்பெல்லாம் அந்த சந்தோஷம் வருமா? இல்லை அந்த வீடு பார்க்குறப்பெல்லாம் சந்தோஷம் வருமா? ஒரு மாதம் இருக்கும், 2 மாதம் இருக்கும், மினிமம் 3-4 மாதம் இருந்தால் இருக்கும். அதுக்கப்புறம் எப்படி நார்மல் லைஃப் தான் போவீங்க, நார்மலாக இருவீங்க. ஓகேவா? நார்மலாக இப்போ வேலைக்கு போக வர, வேலை கிடச்சுன்னா அந்த வேலைக்கு போக வர அந்த மாதிரி இருப்பீங்க. வேணா அந்த வீடு கட்டி உங்கள் வேலையை பார்ப்பீங்க, வீட்டில் உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் பாட்டுக்கு இருப்பீங்க. பைக்குன்னா அந்த பைக்கில் நீங்கள் எப்பயும் போல் போயிட்டு வந்துட்டு இருப்பீங்க. அதே சந்தோஷம் இருக்கும் அந்த மனசில் சந்தோஷம். நம்ம ஆசைப்பட்டது மாதிரி நமக்கு நிறைவேறிடுச்சு, நம்ம ஆசை நிறைவேறிடுச்சு, நம்ம ஆசைப்பட்ட ஜாப் கிடச்சிருச்சு, அந்த ஜாப்பில் வேலை பார்க்குறேன் அப்படின்னு ஒரு மன திருப்தி இருக்கும், சந்தோஷம் இருக்கும். நான் வேலை நமக்கு வீடு கிடச்சிருச்சு, வீடு கட்டிட்டோம் அப்படின்னு, நம்ம ஆசைப்பட்ட பைக் வாங்கிட்டோம், ஆசைப்பட்ட கார் வாங்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும். அது இருக்கும், அது ஃபுல்லாக இருக்காது. அதாவது அந்த நேரத்தில் ரொம்ப துள்ளி குதித்து இதாப்போம். ஒரு 2-3 மாதம் கழிச்சு அந்த இதாயிரும், அந்த சந்தோஷம் அடங்கிடும். ஆனால் சந்தோஷம் இருக்கும், என்னது திருப்தி இருக்கும் மனசில். அதுதான் அந்த மனநிலை தான். எனக்கு எல்லாமே கிடச்சிருச்சு, எனக்கு நான் ஆசைப்பட்ட எல்லாமே எனக்கு கிடச்சிருச்சு, நான் வேண்டது எல்லாமே எனக்கு கிடச்சிருச்சுங்கிற மனநிலையில் இருக்கணும். அதாவது எனக்கு திருப்தியோட, முழு திருப்தியோட, நிம்மதியோடு இருக்கணும். நிம்மதியான மனநிலை, முழு திருப்தியான மனநிலை, சந்தோஷமான மனநிலையோடு நம்ம இருக்கணும். அந்த மனநிலை இருந்துட்டு உங்களுக்கு எல்லாமே கிடச்சிருச்சு, இப்போ நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு ஜாப் கிடச்சிருச்சு, நிம்மதியாக சந்தோஷமாக ஒரு திருப்தியோட மன நிறைவோட ஒரு திருப்தியோட நீங்கள் வேலைக்கு போயிட்டு வர்றீங்க. நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு வீடு கட்டிட்டீங்க, அப்போ அந்த வீட்டில் நிம்மதியாக உங்கள் குடும்பத்தோட happy யாக ஒரு மன நிறைவோட திருப்தியோட வாழ்கிறீங்க. அந்த மாதிரி அந்த மனநிலையை வச்சுட்டு அதை நினச்சி பார்த்து அந்த மனநிலையை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து law of attraction சொல்லுங்கள், manifestation பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த மனநிலை எப்பயுமே அந்த மனநிலையில் இருங்க. கண்டிப்பாக கடவுள் வந்து உங்களுக்கு எல்லாமே கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஓகே, நான் நிறைவான மனநிலையோடு இருக்கேன், மகிழ்ச்சியான மனநிலையோட, ஒரு சந்தோஷமான மனநிலையோட, எல்லாம் கிடச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு திருப்தியான எல்லாமே நிறைவாக எனக்கு இருக்குது, எல்லாமே கிடச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு மனநிலையோடு இருக்கேன்னு கடவுள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். நீங்கள் கடவுளுக்கு டெய்லி இந்த மாதிரி வேண்டுங்க. அதாவது எனக்கு நான் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு ஜாப் எனக்கு கிடச்சிருச்சு, இப்போ இந்த ஜாப்பில் நான் ஜாப்பில் ஒர்க் பண்ணுறேன், நல்லபடியாக வேலைக்கு போயிட்டு வரேன், பீஸ்ஃபுல்லாக happy யாக இருக்கேன், போதுமான அளவு வருமானம் வருது, இதை கொடுத்தா கடவுளுக்கு நன்றி, தேங்க்ஸ்ப்பா கடவுளே நன்றி, சிவாப்பாக்கு நன்றி அப்படின்னு டெய்லி இந்த மாதிரி பண்ணுங்கள். நான் கிராட்டிடியூடு நன்றி உணர்வும் சொல்கிறீங்க. அது கிடைச்ச மாதிரி நினச்சி ஒரு மன நிம்மதியோட ஒரு நிறைவான மனநிலையோடு நீங்கள் law of attraction பண்ணுறீங்க, manifestation பண்ணுறீங்க. அப்போ உங்களுக்கு எல்லாமே கிடைக்கிது. ஒரு வீடு கட்டணும்னு நான் ரொம்ப நாள் ஆசை, கனவு. அப்போ நீங்கள் சொல்லுங்கள், அந்த மாதிரி நான் ஆசைப்பட்ட மாதிரி நான் எதிர்பார்த்த மாதிரி எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் சந்தோஷப்படக்கூடிய ஒரு நல்ல வீடை நான் கட்டிட்டேன். அந்த வீடு கட்டி அந்த வீட்டில் என் குடும்பத்தோடு நான் சந்தோஷமாக வாழ்கிறேன், நல்லபடியாக இது அமைச்சு கொடுத்த கடவுளுக்கு நன்றி அப்படின்னு கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த மாதிரி அதெல்லாம் கிடச்சிருச்சு அப்படிங்கிற மனநிலையோட திருப்தியாக இருக்கீங்க அப்படிங்கிற மனநிலையோடு சந்தோஷமாக இருக்க மனநிலையோடு நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் நினச்சது எல்லாமே கிடைக்கும். கடவுள் அதை விட அதிகமாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். அது கிராட்டிடியூட் சொல்ல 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 அது அதிகமாக கிடைக்கும். நம்ம சந்தோஷமான ஒரு முழு திருப்தியான மனநிலையோடு இருக்கணும். எல்லாம் நிறைவாக எனக்கு கிடச்சிருக்கு, எல்லாமே நிறைவாக இருக்குது அப்படிங்கிற மனநிலையோடு நம்ம இருந்தாலே போதும். கண்டிப்பாக நமக்கு எல்லாமே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் அடுத்தடுத்து நல்ல வீடியோ போடுறோம். அனைவருக்கும் சிவப்பார்கள் கிடைக்கட்டும். முடிஞ்ச கமெண்ட் பண்ணுங்கள், எதுவும் டவுட்னா கேளுங்க. ஓம் நம சிவாய, சிவாய நமக. நன்றி, வணக்கம்.